வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு இந்தியாவோட ஹாட் நியூஸா இருக்கிறது ஜிஎஸ்டில வந்திருக்கிற ரிஃபார்ம்ஸ் தான். எல்லாருமே அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஸோ ஓவராலா இதுல உங்களோட ஓவர்வியூ என்ன இருக்கு? இந்த ரீஃபார்ம்ல உங்களோட ஹிட்ஸ் அண்ட் மிஸ்ஸஸ் என்ன sir?
So first of all என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப தேவையான ரிஃபார்ம். என்ன காரணம்னா, ஒன்று இந்த ஐம்பது பர்சன்ட் டாரிஃபோட தாக்குதல்னால நாட்டில் ஜிடிபிக்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது பேசிஸ் பாயிண்ட்ஸ், அறுபது, எழுபது, சில பேர் ஒரு பர்சன்ட் கூட ஜிடிபி குறையும் அப்படின்னு ஒரு பயம் இருந்தது இல்லையா? அதை கவுண்டர் பண்றதுக்காக இது வந்து ஒரு நல்ல டைம்லியான நடவடிக்கை ஒன்று. ரெண்டாவது வந்து நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து சுலபமா ஆறு ஆறரை பர்சன்ட்ல நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். அதனால அதுல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு லாஸ்ட் இயர்ல இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஜிடிபி க்ரோத் கொஞ்சம் கீழே இறங்கி, ஓரளவுக்கு இன்ஃப்ளேஷன் லாஸ்ட் இயர் கொஞ்சம் பாதிச்சு, கன்சம்ஷன்ல பாத்தீங்கன்னா நல்ல மலிவா இருக்கிற பொருள் வந்து விற்காம காஸ்ட்லியா இருக்கிற பொருள் நல்லா வித்துன்னு இருக்கு. பெரிய பெரிய வீடு, பெரிய பெரிய வண்டி, இதெல்லாம் நல்லா வித்துன்னு இருக்கு. அதாவது என்ன ஆயிடுச்சுன்னா, கோவிட்க்கு அப்புறமே இந்த இன்கம்ல வந்து பணக்காரங்க இன்னும் நல்ல பணத்தை இன்னும் சேர்த்து ரொம்ப ரிச் ஆயிடுறாங்க. புவரா இருக்கவங்களும் இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு ஒரு செலவழிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சக்தி வரல அவங்க இன்கம்ல. அந்த ஒரு போலரைசேஷன் சொல்லுவாங்க. இதனால தான் அது ஒரு கே ஷேப்டா ஒரு எக்கானமியே வளர்ந்தது. பணக்காரங்க இன்னும் பணம் ஆயிருக்காங்க, கீழே இருக்கவங்க அப்படியே இருந்தாங்க. அதே எஃபெக்ட் கன்சம்ஷன்லையும் தெரிஞ்சது. சொன்ன மாதிரி நல்ல காஸ்ட்லியான பொருள் நல்லா வித்துருது. பட் நாட்டுல என்னன்னா, இந்த மாஸ் கன்சம்ஷன் இல்லைன்னா நாட்டோட ஜிடிபியோட வளர்ப்புல அது ஒரு பாதிக்கும், ரைட்டா? ரெண்டாவது என்னன்னா, பிரைவேட் செக்டர் வந்து ஏற்கனவே உற்பத்தி செஞ்சு ஃபேக்டரி இருக்கு. ஒரு டிவிஎஸ் மோட்டார்ஸ்க்கு ஒரு மோட்டார் சைக்கிள் ஃபேக்டரி இருக்கும். இப்போ அந்த கெப்பாசிட்டி, அந்த மோட்டார் சைக்கிளோட இது ஏறினாதான், விற்பனை ஏறினா தான் அந்த கெப்பாசிட்டி முடிஞ்சு அவங்களும் திருப்பி ஒரு புது மோட்டார் சைக்கிள் பிளான்ட் உருவாக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ மூணு அங்கம் இருக்கு ஒரு நாடு வளர்றதுக்கு. கவர்மெண்டோட கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர், பப்ளிக்கோட செலவு கன்சம்ஷன், இன்னொன்னு பிரைவேட் செக்டரோட கேபெக்ஸ். ஸோ இந்த ஒரே ஒரு அங்கத்துல தான் எக்கானமி ஓடின்னு இருக்கு. பிரைவேட் கன்சம்ஷனும் அந்த அளவுக்கு மாஸ்ல ஓடல, பிரைவேட் கேபெக்ஸும் ஓடல. ஸோ இந்த வருஷம் பிகினிங்ல இருந்தே கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ்ல ஒரு தள்ளுபடி கொடுத்தாங்க, பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டேக்ஸ் இல்லைன்னு. அப்புறம் ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து வட்டியெல்லாம் குறைச்சாரு. ஸோ இதெல்லாம் சேர்த்து என்ன காரணம்னா, எப்படியாவது இந்த மாஸ் மார்க்கெட் கன்சம்ஷனை முன் கொண்டு வரணும், அப்பதான் ஜிடிபிக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராங் வரும்னு ஒரு எதிர்பார்வை. ஆனா அந்த கட் பண்ணியும் இந்த ஏப்ரல்ல இருந்து இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா பொதுவா எல்லாரும் சேவ் தான் பண்ணாங்க பணத்தை. எஸ்ஐபி புக் ஏறிண்டு இருக்கு, பேங்க் டெபாசிட் ஏறிண்டு இருக்கு. ஆனா செலவழிக்க இன்னும் மனசு வரல. ஏன்னா மக்களுக்கு வந்து என்னன்னா, ஒரு எதிர்காலத்துல நல்லா இருக்குமா, விலையெல்லாம் அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு தோணுறதுனால கரெக்டா இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டோம்னா அது ஒரு வாய்ப்பு கிடைச்சது கவர்மெண்ட்டுக்கு. இதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு டொமஸ்டிக் டிமாண்டை பூஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு வந்த உடனே இந்த ஒரு ஜிஎஸ்டி கட்டு மிஸ்டர் மோடி வந்து அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பட் இந்த அளவுக்கு அது எல்லா பொருளையும் வந்து எஃபெக்ட் ஆகும், சில பொருளுக்கு ஜீரோ பர்சன்ட் கூட கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து நல்ல எக்கானமிக்கு ஒரு நல்ல பூஸ்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ I think அதனால இந்த எதிர்கட்சிகள் நடத்துற ராஜ்யம் கூட பாத்தீங்கன்னா அவங்களும் இதை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாடு ஒட்டுமொத்தமா ஒண்ணுமே நின்று இதை நம்ம சண்டை போட்டு இந்த டாரிஃபோட விஷயத்தை இது பண்ணுவோங்கிற ஒரு ஒரு ஜென்ரல் குட் ஃபீலிங் வந்திருக்கு இல்லையா? அதுதான் நான் வந்து இதோட பிகஸ்ட் டேக் அவே அப்படின்னு சொல்லுவேன்.
லக்ஸுரி குட்ஸ் வந்து நிறைய பேர் வாங்கிக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்சம் விலை குறைவான பொருட்களை பெருசா யாரும் வாங்கல அப்படின்னு சொன்னீங்க. ஸோ மிடில் கிளாஸ் மக்களுக்கு மத்தியில அவங்களோட ஸ்பெண்டிங் கெப்பாசிட்டியை அதிகப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு மூவ் எடுத்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார்?
அப்சல்யூட்லி, நீங்க சொன்னது பர்ஃபெக்ட் தான். மிடில் கிளாஸ்க்கு முதல்ல பன்னெண்டு லட்சம் வரைக்கும் டாக்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ இந்த பேங்க் வட்டி எல்லாம் குறையும், ஏன்னா இந்த ஆர்பிஐ ரேட் கட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது ப்ராடக்டோட டாக்ஸும் குறைஞ்சதுன்னா ஓரளவுக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்குறோம், இன்னைக்கு நான் கார் வாங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு வாங்கலாம், ரைட்? ஸோ அந்த ஒரு இது. ரெண்டாவது டெய்லி அதை யூஸ் பண்ற பொருளை கூட விலை குறைஞ்சதுன்னா எல்லாத்தோட சேமிப்பு ஏறும் இல்லையா? அந்த சேமிப்பு வச்சு நீ இன்னும் செலவழிக்கலாம், இல்லை சேமிக்கலாம். பட் அட்லீஸ்ட் மக்கள் கையில ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் வரும், ஆஹா எனக்கு கையில கொஞ்சம் சேமிப்பு ஏறுறது. ஸோ அது வந்து அந்த அந்த ஒரு ஃபீலிங் கொண்டு வர்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அல்டிமேட்டா குதிரையை வந்து தண்ணி கிட்ட எடுத்துன்னு போகலாம், அது தண்ணியை குடிக்குமான்னு நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இந்த மக்களோட சென்டிமெண்ட்டை மாத்தணும், அது ரொம்ப முக்கியம். I think அதுதான் இது வந்து ரொம்ப முக்கியமா அது ஒரு வேலையை செஞ்சிருக்கு.
அடுத்தது டேரிஃபையும் நீங்க கோட் பண்ணீங்க. ஸோ டேரிஃப்னால ஏற்பட்ட இம்பாக்டை டைல்யூட் பண்றதுக்காக தான் இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்மா, இல்லைன்னா ஜிஎஸ்டி ரிஃபார்ம் நடக்கிறதுக்கு இன்னும் வேற தேவைகள்லாம் இருக்குதா சார்?
நான் இப்பதான் எக்ஸ்பிளைன் பண்ணேன், தேவைகள் நிறைய இருந்தது. இந்த டைமிங் வந்து டேரிஃப்னால வந்திருக்குன்னு நான் சொல்லுவேன். அதுவே கவர்மெண்டோட யோசனையில இதெல்லாம் இருந்திருக்கு பண்ணணும்ட்டு. பட் டேரிஃப் வந்ததுனால இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இதுக்கு. ஸோ டேரிஃப்னால என்ன பாதிப்பு ஜிஎஸ்டிக்கு ஜி ஜிடிபிக்கு வருதோ அதை இதை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அதனால அந்த அளவுக்கு நீங்க வந்து டேரிஃப் ஆகன்னு நினைக்கலாம். பட் ஆக்சுவலாக நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட ஆக்ஷனே பாருங்க, டாக்ஸ் கட்டு, ஆர்பிஐ கட்டு, அந்த மாதிரி ஒரு பிளான்டா தான் பண்ணியிருக்காங்க. ஸோ டேரிஃப்னால தான் பண்ணான்னு சொல்றது தவிர, பட் டேரிஃப் பண்ணதுனால இப்போ பண்ணாங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம்.
அகைன் ஜிடிபி க்ரோத் பத்தி பேசும்போது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட, ப்ரிடிக்ட் பண்றதை விட ஜிடிபி இந்த ஒரு ஜிஎஸ்டி ரிஃபார்ம்னால ஜாஸ்தியா வளர போகுதுன்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் டென் பர்சன்டேஜ் தொடறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சோஷியல் மீடியால எழுதுறதை பாக்குறோம். ஸோ ஜிடிபில இது என்ன அளவுக்கு இம்பாக்ட் கொடுக்க போகுது சார்?
ஸோ I think அந்த அளவுக்கு டென் பர்சன்ட் ஜிடிபி க்ரோத் போகிறது அதெல்லாம் வந்து I think நம்ப முடியாது. ஏன்னா என்னன்னா எக்ஸ்போர்ட் செக்டர்ல டெஃபினட்டா இந்த டேரிஃப்னால பாதிப்பு வருது இல்லையா? ஸோ இந்த ஜிஎஸ்டி கட்னால என்னன்னா அந்த டேரிஃபோட பாதிப்பை எக்ஸ்போர்ட் செக்டருக்கு உள்ள இன்புட் காஸ்ட் எல்லாம் குறையறதுனால நம்மளால ஒரு காம்படிட்டிவா ப்ராடக்டை எக்ஸ்போர்ட் பண்ண முடியும் டேரிஃப் இருந்தா கூட. ஸோ ஓரளவுக்கு எக்ஸ்போர்ட்டை சப்போர்ட் பண்ணும். ரெண்டாவது ஓரளவுக்கு நம்மளோட நாட்டோட பொருள் கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கிறதுனால அமெரிக்கால இருக்கிறவங்க மற்ற நாட்டிலேருந்து வாங்குறதுக்கு துவங்குவாங்க, எங்கெல்லாம் டாரிஃப் கம்மியா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்போர்ட்ல டிமாண்டே குறையும் இல்லையா? அப்போ அதை டொமஸ்டிக் டிமாண்டை வளர்த்து அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்றதுக்கான காரியம் பண்ணும். ஸோ இது வந்து முதல்ல ஆறரை பர்சன்ட் நம்ம எதிர்பார்த்தது இப்போ ஆறுக்கு இறங்குங்கிற பயம் வந்து திரும்ப ஆறரை பர்சன்ட்டுக்கு ஜிடிபி குரோத்தை எடுத்து போக தவிர இந்த எட்டு பத்தெல்லாம் வர்றதுக்கு இது பத்தாது. அதனால அந்த மாதிரி எல்லாம் ஒரே தெரியா ஓவர் ரியாக்ஷன் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
அடுத்தது மார்க்கெட்ல இதோட இம்பாக்ட். நேத்து இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்ம் வெளியானதுக்கு அப்புறம் மார்க்கெட் இன்னைக்கு ஓப்பன் ஆகும்போது Sensex almost eight hundred points கிட்ட அப்ல தான் ஓப்பன் ஆனதா பார்த்தோம். ஸோ ஆனா அதுக்கப்புறம் கிராஜுவலா அது குறையவும் செய்து. இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்மை மார்க்கெட் எப்படி கன்சியூம் பண்ணிருக்கு சார்?
ஆக்சுவலா ஜிஎஸ்டி ரிஃபார்ம்ல என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பார்க்கணும். ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு அப்புறமே இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் வரப்போறதுன்னு தெரிஞ்சு மார்க்கெட்ல ஓரளவுக்கு ஏறிடுச்சு. நேத்தி அது ஆக்சுவலா சைன் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு அளவுக்கு மார்க்கெட்ல ஒரு உற்சாகம் வந்ததே தவிர ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நிறைய இந்த பிரைஸ் என்னெல்லாம் இம்பாக்டோ அதெல்லாம் ஆல்ரெடி ஸ்டாக் பிரைஸ் ஏறினதால அது இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து என்னன்னா இப்போ எஃப்ஐஐஸ் இன்னமும் வந்து இந்தியன் மார்க்கெட்ல வாங்குற இது வந்து இன்னும் துவங்கல. ஏன்னா ஆகஸ்ட் பிப்டீன்த் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா டெய்லி எஃப்ஐஎஸ் வித்துன்னு தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட மூடு மாறுறதுக்கு பல விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கு. இந்த ஜிஎஸ்டி ஒரு பக்கம், பட் அதனால மாறிடுதா அப்படின்னு நம்ம இன்னைக்கு பார்த்து ஆரம்பம் நல்லா இருந்து அப்புறம் குறையிருந்தா எஃப்ஐஎஸ் விற்கிறாங்கன்னு அர்த்தம். அதாவது இன்னமும் அவங்க மனசு ஃபுல்லா இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணி இந்தியா மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணலாங்கிற ஒரு இன்னும் நினைப்பு வரல அப்படிங்கிறது தான் இந்த தெரியுது. மூணாவது என்னன்னா டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர்ஸ் கூட பாத்தீங்கன்னா அந்த மார்ச் மாசம் வரைக்கும் அவங்களும் கொஞ்சம் டவுட்ஃபுல்லா இருந்தாங்க இந்தியா பத்தி. ஸோ நல்லா கேஷ் நிறைய ஏத்திருந்தாங்க. ஆனா ஏப்ரல் மே ஜூன் ஜூலை பாத்தீங்கன்னா மாசம் மாசம் அறுபதாயிரம் கோடி டொமஸ்டிக் ஃபண்ட் மேனேஜர் வாங்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு அவங்க இருக்கிற கேஷ் பேலன்ஸ்லாம் குறைஞ்சிடுச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா வாங்குறதுக்குன்னா ஏதாவது ஒரு செக்டரை வித்து தான் அவங்க இன்னொரு செக்டரை வாங்க முடியும். ஸோ அந்த செக்டர் ரொட்டேஷன் இன்னைக்கு நடந்துருக்கு. ஸோ அதனால தான் பாத்தீங்கன்னா சில செக்டர்லாம் ஐடி எல்லாம் குறைஞ்சிருக்கு, பட் சில செக்டர்லாம் ஏறி இருக்கு. ஸோ அதனால ஓவராலா மார்க்கெட்ல இம்பாக்ட் வந்து அதனாலையும் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த எந்த அளவுக்கு மார்னிங்ல ஆரம்பிச்சதோ அது எண்டிங்ல இல்லாததுக்கு காரணம் இதுதான். பட் ஓரளவுக்கு அது செட்டில் ஆகி எனக்கு தெரிஞ்சு எஃப்ஐஎஸ் கூட கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க இதை ஸ்டடி பண்றதுக்கு, இதோட இம்ப்ளிகேஷனை பாக்குறதுக்கு. அது பார்த்துட்டாங்களா அவங்களும் திரும்பி வருவாங்க ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ அதனால திரும்ப மார்க்கெட் நல்லா ஏறும், பட் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா குட் நியூஸ் வந்து கொஞ்ச நாளாவே எதிர்பார்த்து அது வந்துடுது. இப்போ கொஞ்சம் ஸ்பீடு கொஞ்சம் ஒரு மூச்சு வாங்குற நேரம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் திரும்பி ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா.
நீங்க சொன்ன மாதிரி இந்த நியூஸ்க்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணி உடனே அது அப் ட்ரெண்ட்ல போனதை பார்த்தோம். ஆனா பிராக்டிக்கலா மக்கள் அதிகமா ஸ்பெண்ட் பண்ணி அந்த கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட்ல அது இம்பாக்ட் ஆகி அது மார்க்கெட்ல இல்ல அந்த ஸ்டாக்ல தெரியறதுக்கு எவ்வளவு டைம் எடுத்துக்கும் சார்?
ஸோ எனக்கு தெரிஞ்சு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து இந்த மாதம் டெஃபினட்டாக சேல்ஸ் டவுனாக இருக்கும். ஏன்னா யாருமே இருபத்தி ரெண்டாம் செப்டம்பருக்கு முன்னாடி வாங்க மாட்டாங்க. ஸோ அது டவுன் ஆகிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ கம்பெனியோட சேல்ஸ்ல இப்போ என்னென்ன விஷயம்னா ஜிஎஸ்டி கட் ஆயிருக்கு, டேக் அவனுக்கு சேவிங்ஸும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, ஏன்னா டேக்ஸ் கட்னால இஎம்ஐயும் குறைஞ்சிருக்கு. ஆனா இதெல்லாம் சேர்ந்து அந்த மக்களை வந்து போய் இந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு ஒரு ஃபைனலா ஒரு தள்ளு தள்ளுறதுக்காக கார்பரேட்ஸும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்கும். ஏன்னா இதெல்லாம் மீறி இன்னும் அந்த கஸ்டமர் அட்ராக்ட் பண்றதுக்காக. ஸோ அதுல பாத்தீங்கன்னா என்னன்னா அந்த சேல்ஸ் வந்துடும். பட் அது வந்து இபிஎஸ்ல வருமா அப்படின்றது வந்து நம்மள இந்த ரிசல்ட் சீசன் வரைச்சு தான் தெரியும். ஸோ அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி தான் தீபாவளி, அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ். ஸோ இதோட ஃபுல் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு ஜனவரி ரிசல்ட் சீசன் தான் தெரியும். ஸோ என்னன்னா உங்களுக்கு எக்கனாமி ஜிடிபி க்ரோத் நல்லா இருக்கும், உங்களுக்கு சேல்ஸ் டாப் லைன் கம்பெனியோட சேல்ஸ் நல்லா இருக்கும். ஆனா ப்ராஃபிட் எந்த அளவுக்கு வளருதுங்க வந்து நம்பர்ஸை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால கொஞ்சம் கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு இதெல்லாம் புரிஞ்சுட்டு அதை வந்து எந்த ஸ்டாக்ல வந்து அந்த நல்ல பொட்டன்ஷியல் இருக்கு, இதுக்கு நியூஸ் வரும். பட் ஆக்சுவல் நம்பர் வந்து ஜனவரி தான் தெரியும். ஸோ அதனால மார்க்கெட்டை வந்து அந்த அளவுக்கு அதை அப்சர்வ் பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு நல்ல கண்டினியூஸா ஒரு க்ரோத் தெரியறதுக்கு அந்த டைம் ஆயிடும். இரண்டாவது விஷயம் என்னன்னா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் டைம்ல தான் மார்க்கெட்ல வந்து இன்னைக்கு இந்த ஃபார்வர்ட் பிஇன்னு சொல்லுவாங்க. இந்த வருங்கால குரோத்தை வந்து இன்னைக்கே டிஸ்கவுண்ட் பண்றது, அதான் பிஇ ரேஷியோ வேல்யூவேஷன் சொல்றது. ஸோ இப்போ வந்து இன்னமும் இந்த வருஷத்தோட பிஇ தான் டிஸ்கவுண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆனா அக்டோபர் மாதத்துல இருந்து என்ன ஆயிடும்னா இன்னொரு நாலஞ்சு மாசம் தானே பாக்கி இருக்கு, அடுத்த வருஷத்துக்கு பத்தி யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ இன்னொரு ஒரு பத்து பர்சன்ட் எக்கானமி வளர்ந்து அந்த வேல்யூவேஷன்லாம் கொஞ்சம் மலிவா தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த அக்டோபர்ல இருந்தே ஒரு மார்க்கெட்டோட அப் மூவ் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி இப்போ ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஸ்லாப் அப்படிங்கிறதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. சின் குட்ஸ், லக்ஸுரி ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையும் அதுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஸ்பெசிஃபிக்கான செக்டர்ஸை பங்குச்சந்தையில அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா இந்த சிகரெட் மாதிரியான விஷயங்கள்லாம் மோனோபோலியா இருக்கிறத பாக்குறோம். ஸோ அதனால அந்த மாதிரி செக்டர்ஸுக்கு மார்க்கெட்ல பாதிப்பு வருமா சார்?
ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு சென்டிமெண்டலா ஒரு இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் நர்வஸா ரியாக்ட் பண்றதுனால அந்த பாதிப்பு வரும். பட் ஆக்சுவலா என்ன பார்த்தா இது அந்த செக்டரை வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இது ஒரு கான்ட்ராவா ஒப்பீனியன் கொடுக்குறேன். என்ன காரணம்னா, எக்கனாமிக்ஸ்ல ஒரு தியரி இருக்கு, எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட்னு. எலாஸ்டிசிட்டி அந்த ரப்பர் பேண்ட் மாதிரி எலாஸ்டிசிட்டி. இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, பிரைஸ் எலாஸ்டிசிட்டி அப்படிங்கிறது சில பொருள்ல நீங்க கொஞ்சம் கூட விலை ஏத்தீங்கன்னா அதோட டிமாண்ட் குறைஞ்சிரும், விலை இறங்கினா டிமாண்ட் ஏறும். இது ரொம்ப எலாஸ்டிக்கான ப்ராடக்ட்னு சொல்லலாம், ரொம்ப சென்சிட்டிவ் டு பிரைஸ். அதே சமயம் சிலதெல்லாம் இன்எலாஸ்டிக்னு சொல்லுவாங்க. என்னதான் பிரைஸை ஏத்தினாலும் இறங்கினாலும் அதோட டிமாண்ட் எப்படி வரப்போறது அதான் வரும். ஸோ இந்த சின் குட்ஸ் எல்லாமே பிரைஸ் இன்எலாஸ்டிக். நீங்க வருஷ வருஷமா பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா சிகரெட் மேல டாக்ஸ் ஏத்தினே போயிருந்தாங்க. அப்படியும் சிகரெட் ஊதுறவன் குறையிலையே. அவன் வந்து அவன் சிகரெட்டை நீங்க அதுக்காக அவனோட சிகரெட் இன்னொரு அஞ்சு ரூபா விலை ஏத்தினாலும் அந்த சிகரெட்டை குடிக்க தான் போறான். ஸோ இந்த சின் குட்ஸ் எல்லாம் அதே மாதிரி இது காரு, பெரிய காரு பெரிய கார் வாங்குறவன் அது எழுபது லட்சம் கொடுத்து கார் வாங்குறான். இப்போ எழுபதுக்குள்ள எழுபத்தஞ்சுனால அவனுக்கு ஒன்றும் அது வாங்காம போக போறது இல்லை, அது வாங்க தான் தீருவான். எதுக்கு சொல்றேன்னா, இந்த சின் குட்ஸ் எல்லாம் ஏன் சின்னுன்னா, அந்த சின்னு பண்றதுக்கான அவன்கிட்ட பணம் இருக்கு, சின்னு பண்றதுக்கான ஒரு மனது இருக்கு. என்னதான் விலை கொடுத்தாலும் அதை பண்ணி தான் தீருவாங்க. இந்த சின்னர்ஸை நீங்க வந்து கம்ப்ளீட்டா எலிமினேட் பண்ணவே முடியாது. ஸோ ஆக்சுவலா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஏன் கவர்மெண்ட் கூட இந்த டாக்ஸ் ஏத்துறது அவங்களுக்கு தெரியும் டிமாண்டு குறையாது, ஆனா டாக்ஸ் ஏத்தினா என்ன இன்கமும் ஏறும் கவர்மெண்ட்டுக்கு. ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த சின் குட்ஸ் மேல டாக்ஸ் போடுறது கவர்மெண்ட் இன்கம் ஏத்துறதுக்கு தானே பண்றாங்க. ஸோ அவங்களுக்கும் அது வந்து அந்த ஏறணும்னு தான் எதிர்பார்வேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி சின் குட்ஸ்ல இருக்கிற இம்பாக்ட் ஒரு டெம்பரரி இம்பாக்ட் தான். ஆக்சுவலா அதெல்லாம் வந்து ஒரு நீண்ட டிமாண்ட் இருக்கக்கூடிய பொருட்கள். அண்ட் இந்தியா நடக்கிற போலரைசேஷன் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணேன்னா, அதாவது நாட்டுல அறுபது சதவீதம் இன்கம் பத்து சதவீதம் மக்களுக்கு தான் வந்து போய் சேர்றது. அதாவது நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல பதினாலு கோடி மக்கள் அவங்க தான் இந்த சின் குட்ஸை வாங்குறவங்க. ஸோ எது தெரிஞ்சு அவங்க இன்கம் ஏற்கனவே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, அதுல இன்னும் கொஞ்சம் இது காஸ்ட்லி ஆனதுனால அதோட டிமாண்ட் குறையாது. ஸோ ஆக்சுவலா ஒரு கான்ட்ரா வியூல பாத்தீங்கன்னா இந்த சின் குட்ஸ் இருக்கிற கம்பெனி எல்லாம் இன்ஃபேக்ட் இன்னைக்கு கரெக்ஷன் நடந்தா அதை வாங்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு என்னோட ஒரு ஒரு கான்ட்ரவர்ஷியல்னு சொல்லலாம், கான்ட்ராஸ்டிங் ஒப்பீனியன் சொல்லலாம்.
ஓகே, இந்த விஷயத்துல ஒரு புதுசான புதிய தகவல் கொடுத்துருக்கீங்க. இன்னொரு சைடு பார்த்தோம் அப்படின்னா எஃப்எம்சிஜி, ரீட்டைல் டைரக்ட் இந்த மாதிரியான செக்டர்ஸ்ல இப்போ நிறைய பேர் அதை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அந்த செக்டர் வளர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த ஷேர் மார்க்கெட்ல எடுத்துக்கிட்டோம்னா ஒரு செக்டரல் ரொட்டேஷன் நடக்க இருக்கா சார்?
செக்டர் ரொட்டேஷன் நடக்கிறது. ஆனா என்னன்னா ஓரளவுக்கு ஆகஸ்ட் பிப்டீன்ல இருந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஓரளவுக்கு அந்த ஒரு செக்டர் ரொட்டேஷன் ஆல்மோஸ்ட் டுவர்ட்ஸ் எண்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா நல்ல செய்தி வந்தோன்னே எல்லாரும் போய் வாங்கிடுவாங்க. ஸோ இதுக்கு மேல்பட்டு இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் இந்த ரொட்டேஷன் கொஞ்சம் நடக்கலாமே தவிர அதுக்கப்புறம் ஸ்டெபிலைஸ் ஆயிடும். ஏன்னா எப்பவுமே ஒரு பொருளுக்கு ஒரு ப்ரைஸ், ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு ப்ரைஸ் இருக்கு. ஸோ எதுல வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ரொம்ப அதிகமா போயிடுச்சுன்னு அதுல ப்ராஃபிட் புக் பண்ணி எதுல இன்னைக்கு வேல்யூ தெரியுதோ அதை போய் வாங்குறாங்க. அதான் செக்டர் ரொட்டேஷன், ரைட்டா? ஸோ இத்தனை நாளா எஃப்எம்சிஜி ஒரு படுத்த முகத்துல இருந்ததுனால அது வந்து இப்போ திடீர்னு நல்லா தெரியுது. அதை வாங்குறதுக்காக எங்க நல்லா ப்ராஃபிட் பார்த்துருக்காங்களோ அதை வித்துட்டு ரொட்டேட் பண்றாங்க. பட் கூடிய சீக்கிரம் இதோட குரோத் ஃபேக்டரும் அதோட ப்ரைஸ்ல வந்துடும். ஸோ ப்ரைஸ் ஈக்குவல் டு value வந்துடும். அதுல வந்து விலை இறங்கிருந்தால அதுவும் இப்போ ப்ரைஸ் ஈக்குவல் டு வேல்யூ வந்துடும். அப்போ ஃபண்ட் மேனேஜர் திரும்ப வந்து ஒரு டைவர்சிஃபிகேஷன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு செய்திகள் வந்ததுனால இது இப்போ போய் நீங்க செக்டரை மாத்தக்கூடாது. இப்பவும் நீங்க டைவர்சிஃபைடா எல்லா செக்டரும் அலோகேட் பண்றது தான் பெட்டர். Because price versus வேல்யூல தான் மார்க்கெட்டே மூவ் ஆகுது. ஸோ ஒன்னு ஏறும், கொஞ்சம் இறங்கும். அந்த இதுல வந்து நீங்க டைவர்சிஃபைடா வச்சீங்கன்னா இன்னைக்கு எது இறங்குறதோ நாளைக்கு ஏறலாம். ஸோ அதுக்கு தான் நான் சொல்றேன், இப்போ இந்த ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி வந்திருக்கு, இந்த ஒரு செய்தி வந்திருக்கு, அது ஒரு ஜிடிபிக்கு நல்லது, ஒரு மார்க்கெட்டுக்கு நல்லது அப்படிங்கிற நம்பிக்கையை வச்சுட்டு டைவர்சிஃபைடு மியூச்சுவல் ஃபண்ட் வழியாவே போடுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன்.
ஓகே, இந்த நியூஸுக்கு ஏத்த மாதிரி உங்களோட செக்டர்ஸை நீங்க பெருசா ரொட்டேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஃப்ரெஷ் இன்வெஸ்டர்ஸ், ஃப்ரெஷ் அலோகேஷன் கொடுக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ எஃப்எம்சிஜி மாதிரியான விஷயங்கள் டாப்ல இருக்கிறதுனால அதை சூஸ் பண்ணலாமா, இல்ல அதுல ஒரு பேக் ஃபுட் தான் எடுக்கணுமா சார்?
பாருங்க, அந்த டாப்ல இருக்கிறதுனால சூஸ் பண்றது தான் மக்களோட இந்த பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பத்தி இன்வெஸ்ட் பண்றது தான் அவங்களோட ஹேபிட், ரைட்டா? அதனால நான் பண்ணாதேன்னு சொன்னா கூட அவங்க போய் பண்ண போறாங்க. நான் என்ன சொல்றேன்னா லிமிட்டடா பண்ணுங்க, டைவர்சிஃபைடா பண்ணுங்க. எல்லா பணத்தையும் தூக்கி அதுல போடாதீங்க, கொஞ்சம் போடுங்க. கொஞ்சம் அதிகமா போடணும்னாலும் போடலாம், ஏன்னா இப்பதான் அவுட்லுக் நல்லா இருக்குங்கிறதால. பட் டைவர்சிஃபிகேஷன் முக்கியம். Don't put all your eggs in one basket அப்படின்னு இங்க ஆங்கிலத்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் டில்ட் பண்ணிக்கலாம். பட் அதே சமயத்துல short term versus long term அந்த யோசனையும் ஒரு இன்வெஸ்டருக்கு இருக்கணும். ஏன்னா இந்த ஷார்ட் டேர்ம்ல இந்த நல் செய்தினால இதெல்லாம் ஏறலாம், பட் லாங் டேர்ம்ல இந்த இதை ஏறினதுனால எதுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் குரோத் வரும் அப்படின்னு கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சிங்கன்னா நான் ஸ்டோரி நான் இதை சொல்றேன், லைன் இழுக்கிறேன். இப்போ கன்சம்ஷன் ஏறும். பொதுவா எதெல்லாம் இத்தனை நாளா விற்கலையோ அதெல்லாம் ஏறும். ஏன்னா பாட்டம் ஆஃப் the பிரமிடில் உங்களுக்கு விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு. ஸோ அது ஏறும்போது என்ன ஆகும்னா, நாட்டில் அந்த விற்பனை ஏறினா, அந்த சேல்ஸ் ஏறினா கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் ஏறும். பிரைவேட் செக்டர் கம்பெனியோட ஏற்கனவே இருக்கிற கெப்பாசிட்டி, உற்பத்தி செய்யற கெப்பாசிட்டி இருக்கு இல்லையா, அது யூட்டிலைஸ் பண்றது ஏறும். அது ஹிஸ்டரி என்ன சொல்றதுன்னா, எண்பது பர்சன்ட் தாண்டறச்ச எல்லாருக்கும் ஒரு வேர்வை. அதாவது இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு இதே டிமாண்டு போச்சுன்னா எனக்கு பொருள் இருக்காது விற்க, ஏன்னா இருக்கிறதெல்லாம் நான் ஆல்ரெடி வித்துட்டேன் அப்படிங்கிற ஒரு இதுல கெப்பாசிட்டி அப்பதான் பிரைவேட் செக்டர் எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. இந்த எண்பது இப்போ வந்து என்னன்னா ஒரு நாலு வருஷமாவே எழுபத்தஞ்சு எழுபத்தாறு கிட்டே மாட்டிக்கிட்டு பிரைவேட் கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன். இப்போ இந்த ஒரு ஜிஎஸ்டி வந்த பூஸ்ட்னால அந்த கெப்பாசிட்டி எண்பது தாண்டி வச்சுக்கோ, அது ஒரு ஆறு மாசம் டைம் கொடுக்கணும் வச்சுக்கோங்களேன். அந்த எண்பது தாண்டினா பிரைவேட் செக்டர் ஆஹா எனக்கு புது மோட்டார் சைக்கிள் பிளான்ட் போடணும், புது பிளான்ட் போடணும்னு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிச்சா அந்த கெப்பாசிட்டிக்கு லேண்டு, மஷினரி எல்லாம் தேவை, அதெல்லாம் வாங்க ஆரம்பிப்பாங்க. கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த ஃபேக்டரியை கட்டணும். ஸோ அப்போ வந்து இந்த ஸ்மால் ஸ்கேல் இந்த இண்டஸ்ட்ரி எல்லாம் சப்ளை பண்றாங்க இல்லையா, cement company, steel company, engineering machine பண்ற கம்பெனி, இபிசி கான்ட்ராக்டர், என்ன பில்டிங் மெட்டீரியல்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஆர்டர் புக் ஏறும். ஸோ அதனால அதுதான் வந்து ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த ஆர்டர் வரச்ச அதெல்லாம் இன்னைக்கு இன்னும் அந்த விலையில இல்லை, ஏன்னா அந்த கிளாரிட்டி இன்னும் மார்க்கெட்டுக்கு வரல. பட் இது டெஃபினட்டா நீங்க ஆறு மாசம் இல்லைன்னா ஒன்பது மாசம் இல்லைன்னா ஒரு வருஷம் எப்போது நடந்து தானே தீரணும். ஸோ இன்னைக்கே அதெல்லாம் நீங்க வாங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுதான் உங்களுக்கு எப்பவுமே மார்க்கெட்ல ப்ராஃபிட் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ல தான் வரும். தெரியாத விஷயத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த ப்ராஃபிட்டே வரும். ஸோ இன்னைக்கு அந்த கேபிட்டல் குட்ஸ் செக்மெண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கு இமீடியட்டா ரிட்டர்ன் தெரியாது. பட் ஆறு மாசம் ஒரு வருஷம் கழிச்சு அது வந்து நியூஸ் வரும்போது ஏறும்போது நீங்க ஏற்கனவே அந்த ஸ்டாக்ஸோ அந்த செக்டர்ஸோ வாங்கி வச்சுட்டு இருப்பீங்க. அதே சமயத்துல இதே ஃபீல்டுல இன்னொரு இம்பார்ட்டன்ட் செக்டர் வந்து பப்ளிக் செக்டர் வங்கிகள், பேங்க். ஏன் சொல்றேன்னா இந்த கெப்பாசிட்டி எக்ஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்குறாங்க இல்லையா, அது சின்ன சின்ன கம்பெனி தான் வந்து இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணி சப்ளை பண்ணும். அவங்களுக்கு லோன்ஸ் தேவை. இவங்க சின்ன சின்ன கம்பெனிக்கு லோன் கொடுக்கறதுக்கு இந்த பெரிய பெரிய பேங்க், ஹெச்டிஎஃப்சி பேங்கோ இல்ல ஒரு பஜாஜ் ஃபைனான்ஸ் அவங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த செக்மெண்ட் தெரியாது. அவங்களுக்கு ரீட்டைல் லெண்டிங் அதுல தான் அவங்களுக்கு பழக்கம். வேற பப்ளிக் செக்டர் பேங்க் வருஷ கணக்கா இந்த எம்எஸ்எம்இ எஸ்எம்இ செக்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்துன்னு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு பிசினஸே வந்து பப்ளிக் செக்டர் பேங்க் தான் அதிகமா கிடைக்கும். அண்ட் அங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹவுசிங் லோன் இங்க எட்டு பர்சன்ட் ஒன்பது பர்சன்ட் கிடைக்கிற மாதிரி இல்ல, பன்னெண்டுல இருந்து பதினாலு பர்சன்ட் வட்டியில தான் அவங்களுக்கு லெண்ட் பண்ணுவாங்க. ஸோ not only அவங்க லோனும் வளரும், அவங்களோட மார்ஜினும் நல்லா இருக்கும். ஸோ பப்ளிக் செக்டர் பேங்க்குக்கும் அதான் ஒரு டிலே இன்னைக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு காத்தால பார்க்கும்போது பப்ளிக் செக்டர் பேங்க்கு கரெக்ட் ஆயிருந்தது ஸ்டாக்கு. பட் நீங்க ஒரு லாங் டேர்ம் டைம் மனசுல வச்சீங்கன்னா இந்த கரெக்ஷன் உங்களுக்கு ஒரு நல்ல வாங்குற வாய்ப்பு. ஸோ எதுக்கு சொல்றேன்னா அந்த ஒரு இன்வெஸ்டர் பண்றச்ச ஒண்ணு டைவர்சிஃபை பண்ணுங்க பிட்வீன் செக்டர்ஸ். ரெண்டாவது, ஷார்ட் டேர்ம் வர்சஸ் லாங் டேர்மும் நீங்க யோசிச்சுன்னா டைவர்சிஃபை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஷார்ட் டேர்ம்ல பிக்கப் இருக்கிற செக்டர் வச்சுங்க, கொஞ்சம் லாங் டேர்ம்ல பிக்கப் பண்ற செக்டரும் சேர்த்து வச்சாதான் உங்களுக்கு ஒரு ட்ரூவா அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு வெல்த் கிரியேஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உங்க பொருள் உங்க பணத்துக்கு ஆகும்.
அஹ் இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்மை ஒரு இன்வெஸ்டர் எப்படியெல்லாம் கன்சியூம் பண்ணிக்கணும், மார்க்கெட்ல என்னெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you sir.
ரொம்ப நன்றி.